வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக நாம் அதிகாலை காணும் கனவுகள் மிக விரைவில் பலிதமாகும் என்று கூறப்படுகிறது. அதுவும் சுப கனவுகள் என்றால் வீட்டில் சுப நிகழ்வுகள் மிக விரைவில் நடத்தப்பெறுவதாகவும் கூறப்படுகிறது. அப்படி நாம் காணும் கனவில் தாமரை பூவை காண்பது மிகவும் சிறப்பானதாகவும் லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு நிரந்தரமாக நிறைந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. தாமரை பூவில் மகாலட்சுமி மகிழ்ச்சியுடன் வீற்றிருப்பாள். அதுவும் தாமரை பூ மலர்வது போல் கனவு கண்டால் வீட்டில் எப்பொழுதுமே பண கஷ்டம் வராது என்றும் பொருளாதார வரவு மிக அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் என்பதையும் உணர்த்துவதாகும். இதுவரை கடன் பிரச்சனையில் இருந்தவர்கள் கூட இவ்வாறு கனவு காணும்போது கடனிலிருந்தும் விடுபட்டு புதிதாக ஏதாவது தொழில் செய்து மிக உயரிய நிலைக்கு அடைவார்கள் என்று நம் முன்னோர்களால் கூறப்பட்டுள்ளது. தண்ணீரில் தாமரை பூ இருப்பது போல் கனவு கண்டால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேம்பாட்டை நாம் அடையப் போகிறோம் என்பதை உணர்த்துவதாகும். இந்த கனவு கண்டு ஒரு மூன்று மாதத்திற்குள்ளே நமக்கு நல்ல பலன்கள் தெரிய தொடங்கும். இது ஒரு மிகவும் சிறப்பான கனவாகவே கருதப்படுகிறது. பொதுவாகவே அனைத்து பூக்களும் கனவில் வந்தால் சிறப்பாகவே கூறப்படுகிறது. இருப்பினும் தாமரை பூ, மல்லிகை பூ ஆகியவைகள் கனவில் வந்தால் மிகவும் விசேஷமானது. மல்லிகைப்பூ நம் கனவில் வந்தால் வீட்டில் பல காலமாக சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு இருந்தால் மிக விரைவில் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. மல்லிகைப்பூ பெண் பிள்ளைகள் என்றால் அவர்களுக்கு யாராவது கையில் கொடுப்பது போல் கனவு கண்டால் கனவு கண்டு ஒரு மாதத்திற்குள்ளே திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் மிக விரைவில் நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் திருமணமான பெண்கள் என்றால் இவ்வாறு மல்லிகைப்பூ கையில் கொடுப்பது போல் கனவு கண்டால் மிக விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. வயதில் பெரிய பெண்மணிகள் இவ்வாறு கனவு கண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மிக மிக விரைவாக நடக்கப் போகிறது என்பதை குறிப்பதாகும். நாம் இவ்வாறு சிறப்பான பூக்கள் பற்றிய கனவுகளை கண்டோம் என்றால் மிக விரைவில் நல்ல அதிர்ஷ்டம் நமக்கு வரப்போகிறதே என்று உணர்த்துவதாகவும்.